அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. நாளைக்கு தான் கடைசி தேதி, 14/3/2024 லாஸ்ட் டேட். எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய ஆதார் எண்ணோட உங்களுடைய ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை இணைக்க சொல்லி ஆதார் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஆதாரை எடுக்கிறதுக்கு நம்ம எந்த ஆவணமே கொடுக்கல, ஆதார் மட்டும் நம்ம எடுத்தோம். ஆனால் ஒவ்வொரு ஆவணத்தையும் எடுக்கும்போது நம்ம ஆதாரை கொடுத்து தான் எடுத்தோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஆதாரை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்காண்டி ஏதாவது உங்களுடைய துணை ஆவணங்களை இணைக்க சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய ரேஷன் கார்டாக இருக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடியா இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், சம்திங் உங்களுக்கு எந்த ஆவணம் உங்கள்கிட்ட இருந்தாலும் அந்த ஆவணத்தை கொடுத்து என்ன செய்யுங்க, உடனே நீங்கள் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாருடைய வெப்சைட்லேயே போய் நாமளே வந்து ஈஸியான முறையில் அப்டேட் பண்ணிக்க முடியும். பல இசேவை மையங்களில் அப்டேட் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்க சார்ஜஸ் நியமிக்கிறாங்க. ஆனால் நீங்களே ஃப்ரீயாகவே இதை வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எப்படி பிரதர் அப்டேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே நேரடியாகவே நீங்கள் அந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போயிடலாம். போனோன்னே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வந்து நீங்கள் பார்க்க முடியும். What to submit அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த what to submit அப்படின்னு நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா என்னென்ன சப்மிட் பண்ணலாம், என்னென்ன ஆவணங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. Voter ID, ration card, passport, driving licence இதெல்லாமே அதில் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா how to submit, அதாவது எப்படி வந்து சப்மிட் பண்ணுவது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஆப்ஷன் போட்டிருப்பாங்க. நீங்கள் மேலே அந்த ஆப்ஷனை படித்து பார்த்துக்கிட்டு ரெண்டாவது ஆப்ஷன் நீங்கள் கிளிக் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பேஜுக்கு போகும். இன்னொரு பேஜுக்கு போனோன்னா பார்த்தீங்கன்னா அதில் உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பரை நீங்கள் கரெக்டாக போட்டுட்டு கேப்ஸா கேட்டிருப்பாங்க. கேப்ஸா பார்த்தீங்கன்னா கேபிட்டலும் சுமாலும் கலந்து கலந்து தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி கேட்டிருக்காங்களோ அப்படியே கேப்ஸா கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஆதாரில் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த டைமிங் போயிட்டு இருக்கும். அதுக்குள்ள வந்து நீங்கள் ஓடிபி கொடுத்தாகணும். ஓடிபி கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஆப்ஷனுக்கு உள்ள போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஆதாரோட துணை ஆவணம் எதுவுமே இணைக்கப்படலை. ஆகவே நீங்கள் இணைச்சு தான் ஆகணுங்கிறது கட்டாயம். அடுத்த ஆப்ஷனுக்குள்ள போகலை அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே ஆதாரை நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கீங்க, உங்க துணை ஆவணம் அதோட சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக புதுசாக நீங்கள் இணைச்சு தான் ஆகணும். குறைஞ்சபட்சம் ஒரு 100 கேபிக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டையோ இல்லை உங்களுடைய ஓட்டர் ஐடியோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பிடிஎஃப் பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக உள்ளே போயிட்டு அந்த பிடிஎஃப் நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியான முறையில் வந்து நீங்கள் சப்மிட்டட் ஆயிரும். இது வந்து கடைசி தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 14 தான் கடைசி தேதி அப்படின்னு ஆதார் வெப்சைட்டில் அவங்களே அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லை வந்து கட்டணம் நியமிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி அறிவிப்பு கண்டிப்பாக நாளைக்கு கண்டிப்பாக வெளியே வரும்.
கூடுதல் நாள் அவகாசம் தராங்களா, இல்லை வந்து கட்டணத்தோட இனிமேல் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி எப்படி பான் கார்டு கொடுத்தாங்களோ அது மாதிரி வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. சரி பிரதர், இப்போ நீங்கள் சொல்கிற மெத்தேடை பயன்படுத்தி எனக்கு இணைக்க தெரியலை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா, இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணணும் ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே உங்களை பார்த்தீங்கன்னா கீழே ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஆதார் நிறுவனமே அந்த வீடியோவை வெளியிட்டிருப்பாங்க. அந்த வீடியோ லிங்க் வேணாலும் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் தரேன். அந்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அழகாக நீட்டாக என்ன பண்ணிடலாம்னா உங்களுடைய ஆதாரை டாக்குமெண்ட் கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிட முடியும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் நேரடியாக அந்த பேஜ்லேருந்து நீங்கள் வீடியோ கிளிக் பண்ணால் நேரடியாக யூடியூப் போகும். யூடியூப் போகும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய ஆதாரை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஆதார் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் புது ஆதார் கார்டு வீட்டுக்கு வருமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சொல்கிறாங்க வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் அப்டேட் பண்ணி கிட்டத்தட்ட 20-25 நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு கார்டு வரல. ஒருவேளை வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து மீண்டும் ஒரு தகவலை தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எதுக்கு பிரதர் அப்டேட் பண்ண, கட்டாயமாக இதை பண்ணித்தான் ஆகணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா தாராளமாக கட்டாயமாக பண்ணித்தான் ஆகணும். ஏன் கேட்டீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து முதியோர் பென்ஷன் வந்து அவங்களுக்கு திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸ்டாப் ஆனோடனே அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து முதியோர் பென்ஷன் வரலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் அலுவலகத்துக்கு ஃபோன் அடிச்சு அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கிட்ட பேசுகிறேன், ஏன் வந்து அவங்களுக்கு முதியோர் பென்ஷன் வரல அப்படின்னு கேட்கும்போது அந்த அலுவலர் ஆதார் அட்டை அனுப்பி விடுங்கன்னு சொல்றாரு. ஆதார் அட்டை அனுப்பிவிட்டேன். ஆதார் அட்டை அனுப்பிவிட்டு, இல்லை பிரதர் இந்த ஆதார் அட்டையை செக் பண்ணி பார்த்தா வரமாட்டேங்குது, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விடுங்கன்னு சொல்லும்போது பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தோடனே பிரதர் ஆதார் வந்து அப்டேட் ஆகலை, அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த முதியோர் பென்ஷன் ஸ்டாப் ஆயிருக்கு, உடனே ஆதார் அப்டேட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க ஆதார்ல ஃபோன் நம்பர் இணைக்காம இருந்துச்சு. உடனே ஃபோன் நம்பரை அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அவங்கள ஆதார் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து நம்ம அப்டேட் பண்ணதுக்கப்புறம் போன மாதம் இந்த நிகழ்வு நடந்துச்சு. இந்த மாதம் அவங்களுக்கு வந்து முதியோர் பென்ஷன் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே நீங்கள் உறவுகள் வந்து தயவு செய்து நீங்கள் எல்லாருமே ஆதாரை அப்டேட் பண்ணுங்க. உங்கள் ஆதாரை அப்டேட் பண்ணக்கூடிய கட்டாயம் இருக்கு அப்படிங்கிற ஆப்ஷன் உள்ள போனாலே தேவை தேவையில்லை அப்படிங்கிறத இந்த வெப்சைட்ல நீங்க பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த காணொலியை தான் நீங்க எல்லாருக்கும் பகிருங்க அப்படின்னு சொல்றேன். இந்த காணொலியை பகிர சொல்ற நோக்கம் என்னன்னா, நம்ம சேனலுக்கு வியூஸ் போகணும், இல்லை நம்ம சேனலுக்கு வருமானம் வரணும் அப்படின்னா கிடையாது. எண்ணற்ற கிராமப்புற மக்களுக்கு இன்னைக்கு விழிப்புணர்வு என்பது மிக மிக குறைவாக இருக்கு. ஆகவே நீங்க கடத்துறது மூலம் நிறைய பேருக்கு இந்த விழிப்புணர்வு, இந்த செய்தியானது போய் சேரும். ஆகவே தான் அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவை பகிருங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்டுக்க விரும்புகிறேன். இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வரும். இணைந்திருங்கள், மற்ற உறவுகளுக்கு இது தெரியப்படுத்துங்கள். நன்றி.